சொல்லையாண்டி மகன் பபீஸ் அசிஸ்டன்ட் இன்ஜினியரா வேலை வாங்கிட்டப்பா. நான் வந்து பி மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். முடிச்சுட்டு நான் அந்த டைம் கொரோனா பீரியட்ல எங்க அப்பா ஒரு கொரோனா இதுல அண்ட் பிரெயின் டியூமர்ல இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த டூ வீக்ஸ் டூ இயர்ஸ் என்னால ஒழுங்கா கான்சன்ட்ரேட் பண்ண முடியல எதுவுமே. சொல்லையாண்டி மகன் பபீஸ் அசிஸ்டன்ட் இன்ஜினியரா வேலை வாங்கிட்டப்பா. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல வந்தேன். கிட்டத்தட்ட த்ரீ இயர்ஸ் ஜேர்னி இதில் இருந்துச்சு. எல்லாருக்கும் சொல்ற மாதிரி ஒரு ஆம்பளைக்கு வெற்றிக்கு பின்னாடி ஒரு பொண்ணு இருக்க மாதிரி எங்க அம்மா தான் எல்லா இது காரணம். இதுவரை நான் என்ன படிக்கணும்னு கூட கேட்டதில்ல. ஃபுல் சப்போர்ட் எங்க அம்மா தான் கொடுத்தாங்க. நீ எவ்வளவு வேணாலும் படி, நான் இருக்கேன் அப்படின்னு எல்லா இதுக்கும் உறுதுணையா இருந்து எங்க அப்பா இல்லாத குறைய தீர்த்தது எங்க அம்மா தான். அதுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். இப்போ கூட நான் வேலை வாங்கினது கூட என்ன வேலைன்னு தெரியாது.
என் மகன் இந்த நிலைமைக்கு வந்ததை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுகிறேன். இந்த ரேஸ் என் பிள்ளைக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்ததுக்கும் நான் பெருமிதம் அடைகிறேன்.